நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் தான் தமிழகத்தில் ஒரு மெகா கூட்டணி, வெற்றி கூட்டணி அமையும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த கூட்டணியில் தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் உறுதியாக இடம்பெறும். மக்களுடைய நலம் நாடுகின்ற தேசிய கட்சியும் மாநில கட்சிகளும் இணைந்து தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையிலான வெற்றி கூட்டணி, மெகா கூட்டணி அமையும் என்று சொல்லியிருக்கிறேன். இன்றைய சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் பல மாநில கட்சிகள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். நல்ல நிலையில் நல்ல முன்னேற்றத்திற்கு இன்னும் ஓரிரு தினங்களில் கூட்டணியுடைய முழு வடிவம் உங்களுக்கு தெரிய வரும்.
சார், தேமுதிகவுடன் பேசிட்டு இருக்கீங்களா சார்?
சார், Modi 1ஆம் தேதி வந்து பிரதமர் வந்து தமிழகம் வராரு.
எதன் காரணமா தற்போது வரை இழுபறி நீடிச்சுட்டே இருக்கு
இழுபறி என்ற பேச்சுக்கே இடமில்லை. பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது, சுமூகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல முடிவு, நீங்கள் எதிர்பார்க்கின்ற சந்தோஷமான நல்ல முடிவு உங்களை தேடி தரும்.
சார்?
சார், பிரதமர் 1ஆம் தேதி வரும்பொழுது கூட்டணி இறுதியாகி விடுமா?
தேமுதிகவிற்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கு
பிரதமர் 1ஆம் தேதி தமிழகம் வரும்பொழுது கூட்டணி இறுதியாகி விடுமா?
எல்லா அனைத்து கட்சிகளுடைய நலம் நாடுகின்ற, மக்கள் நலம் நாடுகின்ற கட்சியுடைய கூட்டணி முழுமையாக அமைத்தவுடன் அனைத்து கட்சியுடைய தலைவர்களும் ஒன்றாக இணைந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தப்படும் என்பது தெரியும்.
சார், புதிய தமிழகம் கட்சி உங்களுடைய கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவங்க ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அதனை வந்து தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி அதிமுக அரசு நிறைவேற்றினால் அவர்களுடன் கூட்டணிக்கு தயார்னு சொல்லி கிருஷ்ணசாமி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு.
கூட்டணியில் இணைகின்ற கட்சிகள் குறைந்தபட்சமாக சில கோரிக்கைகளை அவர்கள் வைப்பது தேர்தல் நடைமுறையில் ஒன்றுதான். சில கட்சிகள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறது. உறுதியாக அந்த கோரிக்கையுடைய முக்கியத்துவம் கருதி நல்ல முடிவினை நாங்கள் எடுப்போம்.
சார், அரசாணை வெளியிடணும்னு சொல்றாங்க தேவேந்திர குல வெள்ளாளருக்காக.
சார், 7 பேர் விடுதலை தொடர்பாக அதாவது
அதனை
ரெண்டு காலம் அடைக்குது, யாராவது ஒருத்தர் பேச.
பாமக அந்த அவங்க வச்ச டிமாண்ட்ல 7 பேர் விடுதலைன்னு வச்சிருக்காங்க. கவர்னர்கிட்ட வலியுறுத்த வாய்ப்பு இருக்குங்களா?
உங்களுக்கு நன்றாக தெரியும், இதே டாக்டர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் தான் சட்டமன்றத்தில் தனியாக அதற்கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்தி தனி தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் 10 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் வாழ்கின்ற சிறைவாசிகளுக்கு விடுதலை அறிவிக்கப்படும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாவில் அறிவிக்கப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். அந்த அடிப்படையில் இப்பொழுது படிப்படியாக 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறைவாசிகளாக இருந்து சிறை வாசத்தை அனுபவித்தவர்கள் விடுதலையாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையும் இலங்கை தமிழருடைய அந்த ஏழு பேருடைய விடுதலை தொடர்ந்து நாங்கள் ஆளுநரிடம் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். நல்ல முடிவு.
சார், அதிமுக கூட்டணி எப்போ சார் இறுதியாகும்?
சார், இன்னைக்கு பி Jayakumar பேசியிருக்காரு சார். தேமுதிக கூட்டணி வந்தாலும் இல்லை வராவிட்டாலும்
தேமுதிக கூட்டணிக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, வராவிட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Jayakumar பேசியிருக்காரு.
ஏற்கனவே இந்த கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இதே தேவன் டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவர் காலத்திலேயே அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தனியாக நின்று நாங்கள் 37 இடங்களில் 39 இடங்களில் நின்று 37 இடங்களில் மகத்தான வெற்றியை பெற்று இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாங்கள் வந்திருக்கிறோம். அதே பலத்தோடு தான் இன்றைக்கும் கூடுதல் பலத்தோடு இன்றைக்கு அரசை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மக்களுடைய பெருத்த ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கிறது. ஆகவே கூட்டணி அமைத்து நாங்கள் போட்டியிடுகின்ற கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்ற 40 தேர்தலிலும் உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
சார், AnbumaniRamadoss இன்னைக்கு செய்தியாளர் சந்திக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாரு.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன் நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.